வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. தார் ரோடு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா எப்போதும் சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் உங்களுக்கும். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது மாதிரி லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டிருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி லேண்டும் போடுறோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமியும் போட்டுருக்கோம், தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம், வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் போட்டுட்ருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள் நண்பர்களே. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் தார் ரோடு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை சோலார் பேனல் வைக்கிறதுக்கோ இது மாதிரி இதுக்கெல்லாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லாவே யூஸ் ஆகும். சோலார் பேனல் வைக்கிறதுலாம் லோ பட்ஜெட்டில் இது நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடுறது எல்லாமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே இருக்கும், அதில் போய் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த எழுபத்தி மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக சோலார் பேனல் வைக்கிறாப்புல இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். தார் ரோடோடு உங்களுக்கு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருச்சி டு துறையூர் போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. திருச்சி சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா விவசாய பூமி தாங்க ஃபுல்லாகவே. இந்த இடம் ஒரு செம்மண் பூமி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒட்டுக்கா வாங்கினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. திருச்சி மாவட்டத்தில் துறையூர் போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்கிறாங்க. சுத்தமான செம்மண் பூமி தாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா கீழே பாருங்கள், நம்பர் இருக்கும். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.